எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 30 சென்ட்டுங்க. பெரிய ரோடுங்க, டபுள் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்கில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மீனாட்சிபுரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஐட்டமுங்க. விவசாய பூமி, 30 சென்ட் சோளம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இது சொல்லும் விலை 2.25 லட்ச ரூபா சென்ட் சொல்கிறாங்க. செம்மண் பூமிங்க. 2.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாமுங்க. இந்த ஐட்டம் யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஐட்டம் மீனாட்சிபுரத்தில் இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா ஜம்முன்னு வந்துக்கலாங்க, பக்கமாக இருக்குது. கிணத்துக்கடவு மீனாட்சிபுரம்ங்க. கிணத்துக்கடவு பக்கத்தில் இப்போ வந்தோம்னா, கிணத்துக்கடவு தாண்டி வந்தோம்னா மீனாட்சிபுரம், மீனாட்சிபுரத்தில் இருக்குதுங்க. இது நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். வந்து விசிட் பண்ணி நேராக பாருங்கள். பிடிச்சதுன்னா பண்ணிக்கலாமுங்க பேசி. நல்லா ரோடு பேசி, பெரிய ரோடு பேஸில் இருக்குதுங்க. நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா இருக்கிறது உள்ளது உள்ளபடி சொல்லிடலாமுங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு இந்த புறம் லைன் போகுதுங்க. அந்த லைன் கழித்து எடுத்துக்கிறனால அடிச்சுக்கலாமுங்க. கால் பண்ணுறேங்க, கால் பண்ணுங்கள். நன்றி.